கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைய தினத்திலும் கூட யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினாலு வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். யோவான் பதினேழு பதினாலு, நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல, உலகம் அவர்களை பகைத்தது. நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல, உலகம் அவர்களை பகைத்தது. இந்த உலகத்தை ஆண்டவர் உண்டாக்கினார். இந்த உலகத்திலே அவர் மனிதனாக அவதரித்து வந்தார். ஆனாலும் கூட ஆண்டவர் சொல்கிறார், நான் உலகத்தான் அல்ல அப்படின்னு சொல்கிறார். உலகத்தை படைத்தவர், உலகத்திலே வந்தவர் சொல்கிறார், நான் உலகத்தான் அல்ல. அதே போல ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய நாம் கூட இந்த உலகத்தாராக இருக்கக்கூடாது என்பது இந்த வசனத்தின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் எல்லா காரியத்தையும் உலகத்தில் உள்ள மக்களுக்கு நன்மையாகவே செய்தார். ஆதி முதற்கொண்டு இன்றைக்கு வரைக்கும் அவர் நன்மையான காரியங்களே செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் அவரை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசித்து அவர் நமக்கு நல்லதுதான் செய்வார்கள் செய்வார் என்று சொல்லி நினைக்கிற ஜனங்கள் மிகவும் குறைவு. ஒருவேளை ஆண்டவரை நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்று சொல்லுகிறவர்கள் கூட சில சமயங்களிலே அவரை நம்பாமல் நமக்கு அவர் கெடுதல் செய்து விட்டார் என்று சொல்லி நினைக்கக்கூடிய சூழ்நிலையிலே நாம் இருக்கிறோம். ஒன்று யோவான் மூன்று பதினே பதிமூன்றுல போட்டு பாருங்க, என் சகோதரரை உலகம் உங்களை பகைத்தால் ஆச்சரியப்படாதிருங்கள் என்று சொல்லியிருக்கார். என் சொன்னால் ஆண்டவர் இந்த உலகத்தை நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். தன்னிடத்தில் வியாதி என்று சொல்லி எந்த வகையில குறைபாடுகள் உள்ளவர்களாக வந்தாலும் கூட அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நிறைவான ஒரு சந்தோஷத்தை கட்டளை காரியங்களை அவர் செய்து வந்தார். அப்படி இருக்கும் பொழுது அப்படி என்றாலும் கூட அவரை பகைத்தவர்கள் அதிகமாக இருந்தார்கள். ஏன் அவர்கள் நன்மை பெற்றவர்கள் கூட அவரை பகைக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். இந்த உலகத்திலே நாம வாழுகிறோம், அநேகருக்கு நாம நன்மை செய்கிறோம். அவருடைய சில நேரங்களில் சிலருடைய பரிதாபமான நிலைமையை பார்த்து நம்முடைய தகுதியை மீறி நம்முடைய ஸ்டேட்டஸ்ன்னு சொல்வார்களே, அதை அதை விட்டு கொடுத்து இறங்கி அவர்களுக்காக நம்ம என்ன செய்வோம், வேலை செய்வோம். ஆனால் அதே சமயத்துல சில அநேக நேரங்களில் அவர்கள் அதை உணர்வது கிடையாது. அந்த நன்மையெல்லாம் நன்றாக பெற்றுவிட்டு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலம் வந்த பிறகு நம்மை கருவேப்பிலை போல தூக்கி எறிந்து விடுவார்கள். அவர்கள் நமக்கு நன்மை செய்யவிட்டாலும் பரவாயில்ல, நம்மை பற்றி தூற்றாமல் இருந்தாலே போதும் என்கிற நிலைமையிலே நாம் வந்து விடுவோம். அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையை நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். நான் உலகத்தான் அல்லாத போல அவர்களும் உலகத்தார் அல்ல. அவர்கள் என்று சொன்னால் தான் நம்மை நம்மை பற்றி அவர் சொல்லியிருக்கிறார். அருமையானவர்களே பாருங்க, அநேக நேரங்களில் நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்வோம். அது நிமித்தமாக நம்ம கெட்ட பேர் கூட வாங்கிடுவோம்.
ஒரு த ஒரு சரியாக இல்லாத ஒரு மனுஷனுக்கு, அது ஒரு மனுஷிக்கு நம்ம உதவி செய்தோம்னா மற்றவர்கள் சொல்லுவாங்க, இவ இவ்வளோ மோசமானவ, அவளுக்கு போய் இவங்க உதவி செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க, சொல்லுவாங்க. நம்மகிட்ட கூட வந்து சொல்லுவாங்க, எவ மோசமானவ, அவளுக்கு போய் இவங்க உதவி செய்கிறீங்களே அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, என்ன செய்யுங்க, நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும்போது செய்யத்தக்க பொழுது செய்யாமல் இராதேங்கிற வசனம் நம்முடைய மனதில் உடனே என்ன செய்யும் வரும். அப்படி இருக்கும்பொழுது அவருடைய காரியம் எப்படி இருந்தாலும் சரி, ஆனால் இந்த நேரத்தில் இந்த இடத்துல இந்த விஷயத்துல அவர் தவறு செய்யலை, அப்படி இருக்கும்போது நம்ம கட்டாயம் உதவி செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தோடு நம்ம செய்வோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் அவருடைய நன்மைகளெல்லாம் நம்ம நம்ம வாயிலாக பெற்ற பிறகு ஏதாவது ஒரு காரியம், ஒரு தவறான காரியம் அவர்கிட்ட நம்ம கண்டுபிடித்தோமான்னு சொன்னால் அவர்கிட்ட நம்ம சொன்னோம்னா உடனே சொல்லுவாங்க, ஆமாம் இவங்க வந்து சொல்ல வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மேலே என்ன செய்வாங்க, பழிச்சொல்ல கூட சொல்றதுக்கு தயங்க மாட்டாங்க. ஆகையினால அப்படிப்பட்ட கா உலகத்துல தான் நம்ம வாழ்கிறோம். அப்போ அந்த உலகம் நம்ம என்ன செய்யுது, நம்ம நன்மை செய்தாலும் நம்ம பயக்கக்கூடியதாக என்ன செய்து இருக்கிறது. ஆனால் என்ன செய்யக்கூடாது, யோவான் பதினைந்து பதினெட்டுல போங்க, உலகம் உங்களை ப பகைத்தால் இது உங்களை பகைக்கிறதுக்கு முன்னே என்னை பகைத்தது என்று அறியுங்கள் சொல்லி ஆண்டவர் சொல்றார். நீங்க நன்மை செய்து உங்களை நன்மை செய்து உங்களுடைய நன்மை பெற்றவங்க திரும்ப ஒரு நேரம் உங்களை பகைத்து ஏதாவது பேசுனாங்கன்னா அவங்க என்ன செய்யல, உங்களை பகைக்கல, என்ன பகைத்ததுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார் பாருங்க. இப்போ நன்மை செய்கிற நமக்காக ஆண்டவர் எவ்வளவு தூரம் வைராக்கியம் கொள்கிறார் என்பதை நம்ம இந்த வசனத்தின் மூலமாக நம்ம என்ன செய்யணும், தெரிந்து கொள்ளணும். அது மாதிரி பாருங்க, அந்த வசனங்கள் நம்முடைய வசனங்கள் நம்முடைய மனதில் இருக்கிறதுனால தான் நம்ம திரும்ப திரும்ப என்ன செய்யறோம், நன்மைகளை செய்கிறோம். அந்த இப்படிப்பட்ட நன்மைகளை செய்து நமக்கு கெட்டவர்கள் வரும் பொழுது, நன்மை செய்தவர்களே நமக்கு எதிராக எழும்பும் பொழுது நம்ம நினைப்போம், இனிமே இப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம நன்மையே செய்யக்கூடாது, எப்படி வேணாலும் போட்டோம், நாம ஏன் கெட்ட பேர் எடுக்கணும், சும்மா நமக்கு என்ன நன்மை கிடைக்குதுன்னு சொல்லி நம்ம நம்முடைய உள்ளத்துல நம்ம என்ன செய்வோம், யோசிப்போம். ஆனா கூட ஆண்டவர் சொல்றாரு, என்ன செய்யணும், சங்கீதம் முப்பத்தெட்டு இருபது இருபத்தொன்னுல பாருங்க, நான் நன்மையை பின்பற்றுகிறபடியால் நன்மைக்கு தீமை செய்கிறவர்கள் என்னை விரோதிக்கிறார்கள், கர்த்தாவே என்னை கைவிடாதேயும் என்று நம்ம என்ன செய்யணும், ஜெபிக்கணும். ஜெபித்து விட்டு நம்ம என்ன செய்யணும், தொடர்ந்து நன்மை தான் செய்யணும். ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாதீர்கள் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் ஆண்டவர் என்ன செய்தார், தன்னுடைய மரண தருவாயிலும் ஆண்டவர் என்ன செய்தார், மன்னிப்புங்கிற ஒரு நன்மையை ஒரு அந்த கள்ளனுக்கு என்ன செய்தார், கொடுத்தார். ஆகையினால எப்போது நாம என்ன செய்யணும், நாம உலகத்தார் அல்ல, ஆண்டவர் நமக்கு முன்மாதிரியை வைத்து போயிருக்கிறார் என்பதனாலே நன்மையை நம்ம தொடர்ந்து செல்வோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமென்.